Singapore உங்களைப் போன்ற 10 லட்சத்திற்கும் அதிகமான வெளிநாட்டு ஊழியர்கள் இங்கு மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கும் பணிபுரிவதற்கும் வந்துள்ளனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக சிலருக்கு தவறான நிகழ்வுகள் ஏற்படலாம். உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இக்காணொளியில் உள்ள முக்கிய செய்திகளை கவனமாக குறித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சிங்கப்பூருக்கு வருவதற்கு முன்னர் உங்கள் சொந்த நாட்டிலுள்ள முகவருக்கு கட்டணங்களை செலுத்துதல். உங்கள் சொந்த நாட்டிலுள்ள உங்கள் முகவருக்கு கூடுதலாக கட்டணங்களை செலுத்தாமல் இருப்பதற்கு விழிப்புடன் இருக்கவும். உங்கள் நாட்டை விட்டு கிளம்புவதற்கு முன்னர் முகவர் கட்டணம் தொடர்பான ஏதேனும் பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு காண வேண்டியது கட்டாயமாகும். உங்கள் இன் பிரின்சிபல் அப்ரூவல் லெட்டர் IPA கடிதம். மனிதவள அமைச்சு, அதாவது MOM all வெளியிடப்பட்டுள்ள IPA கடிதம் ஒன்றை உங்கள் தாய்மொழியில் நீங்கள் பெற வேண்டியது கட்டாயமாகும். உங்களுடைய மாதாந்திர ஊதியம், ஈட்டுத் தொகைகள் மற்றும் உணவு மற்றும் குடியிருப்புக்கான பிடித்தங்கள் ஆகியவை குறித்த முக்கிய தகவல்களுக்கு கடிதத்தை கவனமுடன் படிக்கவும். நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கும் வேளையில் உங்களுக்கான விடுப்பு நாட்களின் எண்ணிக்கை மற்றும் பணி நேரங்கள் போன்ற உங்கள் வேலை குறித்த கூடுதல் விவரங்களை உங்கள் முதலாளியிடம் கேட்டறியவும். சிங்கப்பூரில் உங்கள் வேலை வாய்ப்பை தொடங்குதல். உங்களுடைய Singapore முகவருக்கான முகவர் கட்டணங்களை செலுத்துதல்.
அதிகபட்சமாக 2 மாதங்கள் என்ற வரம்பிற்கு உட்பட்டு சிங்கப்பூரில் உள்ள வேலை வாய்ப்பு முகவர் உங்களின் ஒவ்வொரு வருட வேலைக்காகவும் ஒரு மாத ஊதியத்திற்கு அதிகமாக உங்களிடமிருந்து கட்டணம் வசூலிக்கவில்லை என்பதையும் நீங்கள் சரிபார்க்க வேண்டும். சிங்கப்பூரில் உள்ள உங்கள் வேலை வாய்ப்பு முகவருக்கு நீங்கள் அளிக்கும் ஏதேனும் தொகைக்காக நீங்கள் ரசீது பெற வேண்டியது கட்டாயமாகும். உங்கள் முதலாளியின் பொறுப்புகள். நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கும் வேளையில் நீங்கள் முறையான சூழ்நிலைகளில் பணிபுரிவதையும் வாழ்வதையும் உங்கள் முதலாளி உறுதி செய்ய வேண்டியது கட்டாயமாகும். நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் ஊதிய காலம் நிறைவடைந்த பிறகு 7 நாட்களுக்குள் உங்கள் ஊதியத்தை பெற வேண்டியது கட்டாயமாகும். பல ஊழியர்கள் வெற்று ஊதிய ரசீதுகளில் கையொப்பமிட்ட பிறகு தங்களுடைய ஊதியங்களை பெறாமல் ஏமாந்துள்ளனர். உங்கள் ஊதியத்தை பெறாத வரையில் நீங்கள் வெற்று ஊதிய ரசீதுகளில் அல்லது வேறு ஏதேனும் ஊதிய ஆவணத்தில் கையொப்பமிடக்கூடாது. மிகை நேர பணி, ஓய்வு தினங்கள் மற்றும் பொது விடுமுறை நாட்களில் பணிபுரிதல் ஆகியவற்றுக்காகவும் கூட உங்களுக்கு ஊதியம் அளிக்கப்பட வேண்டியது கட்டாயமாகும். உங்கள் முதலாளியிடம் நீங்கள் குறைந்தது 3 மாதங்கள் பணிபுரிந்த பிறகு நீங்கள் மருத்துவ விடுப்பு மற்றும் ஊதியத்துடன் கூடிய ஆண்டு விடுப்பை எடுக்கலாம். பணி காயத்திற்கான இழப்பீடு மற்றும் மருத்துவ சிகிச்சை. நீங்கள் மருத்துவ விடுப்பில் இருக்கிறீர்கள் எனில் உங்களுடைய மருத்துவ செலவுகள் மட்டுமின்றி உங்களுடைய ஊதியத்தையும் உங்கள் முதலாளி உங்களுக்கு வழங்க வேண்டும். பணியில் ஏற்பட்ட ஒரு காயத்திற்கு இழப்பீடு பெற விரும்புகிறீர்கள் எனில் நீங்கள் அது குறித்து MOM இடம் தகவல் தெரிவியுங்கள். அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். நீங்கள் ஒரு வழக்குரைஞரை ஏற்பாடு செய்ய தேவையில்லை. சட்டங்களை புரிந்து கொள்ளுதல் மற்றும் மதித்து நடத்தல்.
பிரச்சனைகளை நீங்களாகவே சுயமாக கையாளாதீர்கள். அனைத்து நேரங்களில் சட்டத்தை மதித்து நடந்திடுங்கள். குப்பை போடக்கூடாது. பேருந்து நிறுத்தங்கள் போன்ற குறிப்பிட்ட பொது இடங்களில் புகைப்பிடிக்கக் கூடாது. சண்டையிடக்கூடாது. ஒற்றுமையுடன் பணிபுரிந்து வாழ வேண்டும். நீங்கள் சட்டத்தை மீறினால் உங்கள் வேலை வாய்ப்பு முடிவுக்கு கொண்டு வரப்படலாம். நீங்கள் சிங்கப்பூரிலிருந்து வெளியேறுவதற்கு நிர்பந்திக்கப்படுகிறீர்கள் எனில், ஊதியம் அல்லது மருத்துவச் செலவினங்கள் போன்ற நிலுவையிலுள்ள வேலை வாய்ப்பு கோரல்களை தீர்க்காமல் உங்களை தாய்நாட்டிற்கு திரும்பிச் செல்லுமாறு உங்கள் முதலாளி உங்களை நிர்பந்திக்க முடியாது. வேலை வாய்ப்பு கோரல்களை தீர்க்காமல் உங்கள் முதலாளி உங்களை வலுக்கட்டாயமாக உங்கள் தாய்நாட்டிற்கு திருப்பி அனுப்புகிறார் எனில், விமான நிலையத்தில் உள்ள குடிநுழைவு அதிகாரிகளிடம் உதவி கோருங்கள். தாய்நாட்டிற்கு செல்லுதல். உங்களுடைய பணி அனுமதி அட்டையில் குறிப்பிடப்பட்டிருக்கும் காலத்திற்கு முன்னதாக உங்கள் வேலை வாய்ப்பு முடிவுக்கு கொண்டு வரப்படலாம் என்பதை நீங்கள் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். அறிக்கை காலம் அல்லது அறிக்கையின் பேரில் உங்கள் ஊதியத்தை வழங்குவதன் அடிப்படையில் உங்கள் முதலாளி உங்களுக்கு இது குறித்து தகவல் தெரிவிக்கலாம். உங்களுடைய வேலை வாய்ப்பை முடிவுக்கு கொண்டு வருவது நியாயமில்லை என்று நீங்கள் கருதினால் அல்லது 2 மாதங்களுக்கு ஊதியம் பெறவில்லை போன்ற வேலை வாய்ப்பு பிரச்சனைகளை அனுபவிக்கிறீர்கள் எனில், உடனடியாக MOM-இடம் தகவல் தெரிவிக்கவும்.
நீங்கள் பணிபுரிவதற்காக மீண்டும் சிங்கப்பூருக்கு வருவதை தடுப்பதற்கான அதிகாரம் உங்கள் முதலாளிக்கு இல்லை என்பதால் நீங்கள் அஞ்ச தேவையில்லை. உங்களுக்கு உறுதியாக தெரியவில்லை எனில் நீங்கள் வெளிநாட்டு ஊழியர்கள் நிலையம், அதாவது MWC அணுகலாம். MWC என்பது ஒரு சார்பற்ற அமைப்பாகும். இது உங்களுக்கு கீழ்க்கண்ட விவகாரங்களில் உதவிடும். ஊதியம் மற்றும் ஒப்பந்தம், பணி காயத்திற்கான இழப்பீடு, குடியிருப்பு மற்றும் உணவுகள், பொதுவான வேலைவாய்ப்பு விசாரணைகள். ஒரு செல்லத்தக்க கோரல் உங்களிடமிருந்தால் முதலாளியை மாற்றுவதற்காக நீங்கள் கோரிக்கை விடுப்பதற்கும் MWC-யால் உங்களுக்கு உதவ முடியும். சிங்கப்பூரில் உங்கள் வேலை வாய்ப்பு குறித்த மேலும் அதிக தகவல்களை பெறுதல். சிங்கப்பூரில் நீங்கள் உங்களுடைய வேலை வாய்ப்பை தொடங்குவதற்கு முன்னர் தயவு செய்து MOM-இன் இணையதளத்திலிருந்து புறப்பாட்டிற்கு முந்திய தகவல்களை பதிவிறக்கம் செய்து படியுங்கள். சிங்கப்பூரில் உங்கள் வேலை வாய்ப்பிற்காக தயாராகுதல் குறித்த மேலும் அதிக தகவல்கள் இதில் உள்ளடங்கியுள்ளன. நாங்கள் வழங்குகின்ற பின்வருவன போன்ற சேவைகள் குறித்த தகவல்களுக்கு நீங்கள் MWC-யின் இணையதளத்தையும் பார்வையிட வேண்டும். வழக்கமான நடவடிக்கைகள், பயிற்சி வகுப்புகள் மற்றும் நிகழ்ச்சிகளை நடத்துதல், இலவச சட்ட ஆலோசனை வழங்குதல். இவை மட்டுமின்றி தேவையுள்ள வெளிநாட்டு ஊழியர்களுக்கு இலவச உணவுகள்.
எங்களிடம் வாருங்கள், எங்களால் உங்களுக்கு உதவ முடியும். நீங்கள் சிங்கப்பூரில் வேலை வாய்ப்பு தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கும் போது நீங்கள் தனிமைப்பட்டு விட்டதாக உணர வேண்டாம். நீங்களாகவே சட்ட விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. MWC உங்களுடைய மொழியில் அனைத்தையும் உங்களுக்கு விளக்கி கூறி உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக உங்கள் வழக்கு நிறைவடையும் வரை மற்றும் நீங்கள் வேலைக்கு அல்லது தாய்நாட்டுக்கு திரும்பும் வரை உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உதவும்.
நீங்கள் முன்னதாக கண்ட முக்கியமான விஷயங்களை நீங்கள் கட்டாயம் நினைவில் கொள்ள வேண்டும். ஏதேனும் சமயத்தில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால் தயவு செய்து MWC-யின் உதவி தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.